அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்று குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் உச்ச சுக்கிரனினுடைய இந்த மாறுதல் உறுதியாகவே மிக சிறப்பாக புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை மாற்றி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏற்கனவே தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார் ராகு. இது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனும் அங்கு வலுவாக வீற்றிருக்கிறார். இப்படி மூன்று கிரகநிலைகள் மூன்றாம் இடத்தில் வீற்றிருப்பது மட்டுமல்லாது மிக முக்கியமான கிரக மாறுதலாக ஒன்பதாம் தேதி முதல் புதனும் அங்கு வக்ரகதியில் திரும்புகிறார். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக ராகு பின்னோக்கி நகர்ந்து மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது தனஸ்தானத்தை நோக்கி தைரியஸ்தானத்தில் இருந்து விரைந்து கொண்டிருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து தற்போது சுக்கிரனும் ஒன்பதாம் தேதி முதல் புதனும் வலம் வரப்போகின்றன. பின்னோக்கி இந்த மூன்று கிரக நிலைகள் நகர்வது என்பது தனஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிக்கு உரித்தான பல சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி உறுதியாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் மோட்சக்காரகரான கேதுவும் நிலை கொண்டிருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றிக்கே உரித்தான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகம் உண்டு. சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக தவிர்ப்பதோடு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பை மூன்றாம் இடத்தில் ஒன்றாக இணைந்து பின்னோக்கி நகரக்கூடிய ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு வக்ரம் பெற்றாலும் நிறைந்த தனலாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் பார்க்கும் போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்க்கிறாருங்க. ஐந்தில் குரு பகவான் இருப்பது ஐயமின்றி பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். ராசியின் அதிபதியான சனியின் இந்த மாறுதல் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தை வலு சேர்க்க போகின்றன. எனவே அதிரடியான பல மாற்றங்கள் உறுதியாகவே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது.
ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். ஏழாம் இடத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறாருங்க. ராசிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். சூரியன் தைரியஸ்தானத்திற்கு வருவதும் அற்புதமான மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக வலம் வருவதால் பல்வேறு வகையான தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வெற்றிக்கே உரித்தான பல நல்ல புதிய வாய்ப்புகளும் நிறைவாக இந்த வேளையில் தடைதாமதமின்றி உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடுகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நிகழ்வுகளில் மகர ராசிக்காரர்கள் உறுதியாகவே நன்மையை சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை பெறக்கூடிய இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதால் இல்லத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான பணிகள் சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. எனவே இந்த வருடத்தின் இந்த பகுதியிலிருந்தே மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் குடும்ப முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளாக நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரும். பண பற்றாக்குறை விலகும். அதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாகவும் சாதகமாகவும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாகவும் இருந்தால் உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பை பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு என்பதை திட்டவட்டமாக சனி பகவானினுடைய அமைப்பும் சுக்கிரனினுடைய அமைப்பும் எடுத்து காட்டுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறையில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் வருவாயையும் லாபத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூடும். எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகளை களைந்து சிறப்பான மாற்றத்தை உறுதியாக மகர ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட எதிர்பாராத பல்வேறு வகையான மூலதன வாய்ப்புகளும் தொழில்துறை வியாபாரத்துறையில் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடைதாமதமின்றி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் தனஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. வருமான உயர்வு சந்திப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய படைப்புகள் மிக சிறப்பானதாக அமையக்கூடிய வகையிலும் சிறு முயற்சியிலே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கையும் விருதுகளையும் பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அற்புதமாக கைகூடுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. இந்த தருணத்திலிருந்தே இந்த வருடத்தில் மிக அற்புதமான வளர்ச்சியை நோக்கி முன்னேறக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமைய போகிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள் தொழில்துறையில் எதிர்பாராத வகையில் சிறப்பாக கைகூடுவதோடு விருதுகளை பெறக்கூடிய வகையில் கலைத்துறையிலும் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் மகர ராசிக்காரர்கள் துணிச்சலுடன் பல்வேறு வகையான முடிவுகளை எடுப்பதால் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை நன்கு களைந்து மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பம் எளிதில் உங்களை தேடி வருகிறது. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சியில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எளிதில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் சுக்கிரனின் உச்சத்தின் காரணமாக நிறைவாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சுக்கிரனுக்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி நிறைவாக கைகூடும்.